தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். எதிர்காலம் பேய்க்குளத்தில் எதிர்நீச்சல் போட்டு நித்தம் நான் பேசிட பேதமை புரிந்திட நடுவர் அவர்களுக்கும் அறிவில் சிறந்த ஆசிரிய பெருமக்களுக்கும் என்னை போன்ற மாணவ செல்வங்களுக்கும் உங்கள் யாவருக்கும் என் முதற்கண் வணக்கம் ஆகட்டும் என்று கூறி தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. நான் இங்கு பேசப்போகும் தலைப்பு என்னவென்றால், யாமறிந்த மொழிகளிலே என்னை கவர்ந்த தமிழறிஞர் நானும் தமிழும் என்ற தலைப்பில் ஒரு சில வார்த்தைகள் உங்கள் முன் கூறலாம் என வந்துள்ளேன். என்னை கவர்ந்த தமிழறிஞர் என்று பார்க்கும் பொழுது கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடலினுள் நூற்றி முப்பத்தி மூன்று அடியை கொண்டு கம்பீரமாக நிற்கும் திருவள்ளுவர் என்னை கவர்ந்த தமிழறிஞர். நான் எவ்வாறு கவர்ந்தேன் என்றால், இவர் வாழ்க்கைக்கு தேவையான அறிவு, வாழ்வு, வேற்றுமை, ஒற்றுமை என அனைத்திற்கும் இரண்டு வரிகளுள் மிக அழகாக தெளிவாக கூறியுள்ளார். நான் எவ்வாறு கவர்ந்தேன் என்றால், இன்னா செய்யாமை அதிகாரத்தில் இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்ற தலைப்பில் நான் மிகவும் கவர்ந்துள்ளேன். இதனுடைய பொருள் என்று பார்க்கும் பொழுது, ஒருவர் நமக்கு தீங்கு செய்கிறார் என்றால் நாம் பதிலுக்கு அவருக்கு தீங்கு செய்யாமல் நன்மையின் மூலமாக அவர் வெட்கப்பட்டு தலைகுனிவதாகும். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சிறிய ஒரு எடுத்துக்காட்டை நான் கூறுகின்றேன். நான் ஒரு நாள் கல்லூரிக்கு செல்கிறேன். அப்பொழுது எனது இருசக்கர வாகனத்தை நான் கல்லூரியில் வைத்துவிட்டு வகுப்பறைக்கு செல்கிறேன். அப்பொழுது என் நண்பன் என் இருசக்கர வாகனத்தை பழுதாகிவிட்டான். நானும் மாலை பொழுதினிலே மிதி இருசக்கர வாகனத்தை கண்டு அதை பழுது பார்க்கும் கடையினில் வைத்துவிட்டு நானும் வீட்டிற்கு சென்றேன். ஒரு வாரம் கடக்கிறது. நானும் கல்லூரிக்கு செல்கிறேன். அப்பொழுது என் நண்பனின் மிதிவண்டி அங்கு பழுதடைந்து நின்றது. நான் அவனை அழைத்து கல்லூரிக்கு சென்றேன். நான் அன்று அவனை அழைக்கவில்லை என்றால் அவனுள் என் பகையும் அவனுள் நாளுக்கு நாள் எரிகின்ற நெருப்பில் எண்ணெயை ஊற்று என்பதற்கேற்ப வளர்ந்து கொண்டே செல்லும். நான் அன்று அவனை என் இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்றதால் எங்கள் நட்புறவு மலர்ந்தது. இதை மிக அழகாக இரண்டு வரிகளுள் கூறியுள்ளார் திருவள்ளுவர். அதுபோன்றுதான் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற அவை என்றெல்லாம் நிறைய இரண்டு வரிகளை கொண்டு மிக அழகாக மிக தெளிவாக கூறியுள்ளார் திருவள்ளுவர். நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் அவருடைய திரு திருவள்ளுவர் மிக அழகாக எழுதியுள்ளார். நானும் தமிழும் என்று பார்க்கும் பொழுது சிறு வயதிலேயே நான் தம் தமிழ் வழி கல்வியை பயின்றேன். அது மட்டுமல்லாமல் தமிழ் வழி கல்வியை பயில்வதன் மூலமாக நான் தமிழில் அதிக பற்றுண்டு. அது மட்டுமல்லாமல் அறிஞர் அண்ணா போன்ற தமிழறிஞர்கள் மிக சிறந்த பேச்சாளர்களாக இருந்தார்கள். இன்று தமிழை நாம் எங்கோ எப்போ நாம் ஒரு சில இடங்களிலே கண்டிருக்கின்றோம்.
அதனை நாம் அழித்து விடாமல் வரும் சன்னதிகளுக்கும் தமிழை எடுத்துச் செல்வோம். அதில் எனக்கு தமிழின் மூலமாக அதிக பற்றுண்டு. எனவே தமிழை வளர்ப்போம், தமிழ் அறிஞர்களை காப்போம் என்று உங்களிடம் கூறி, மாதா பிதா குரு தெய்வம் பேச பழகி தந்த மாதாவிற்கும், பிழை தீர்த்த பிதாவிற்கும், கற்றுக் கொடுத்த குருவுக்கும், இப்பேச்சு போட்டி மூலம் வாய்ப்பளித்த தெய்வத்திற்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நட்சத்திரத்திற்கு குறிவை என்பார்கள், மரத்தில் பட்டாலும் பரவாயில்லை, குறிவைப்பதே முக்கியம். நானும் நட்சத்திரத்திற்கோ குறிவைத்தேன், ஆனால் மரத்தில் பட்டதோ நட்சத்திரத்தில் பட்டதோ என்பது நடுவர்களுக்கு தான் தெரியும். காலமோ சுருக்கம், கருத்தோ பெருக்கம். இனியும் பேசினால் உங்களிடம் ஏற்படும் சுணக்கம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.